வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? YouTube Tips Tamil இன்னைக்கு வந்து how to make money online in Chennai through YouTube அப்படின்னு. சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க தமிழ் பேசுகிறவங்க, உலகம் முழுக்க இருக்கிறவங்க யூடியூபில் தமிழில் பேசி நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும், நீங்க மனசு வச்சா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அது எப்படி அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. யூடியூப் வருமானத்தை பற்றி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம், நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லி என்ன ஆனாலும் சரி, ஒரு 10 பேர் வந்தாலும் சரி, 5 பேர் வந்தாலும் சரி, அவங்களுக்கு டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அது 100ஆ மாறும், 500ஆ மாறும், சில காலங்கள் ஆகும். பட் அது வரைக்கும் உங்களோடு பேச நான் தயாராக இருக்கிறேன். அதாவது யூடியூப்ல ஜெயிக்கலாமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு. அதாவது கிராமத்தில் இருக்கிற பெண்கள் கூட அழகாக யூடியூப்ல போட்டு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர், 2 லட்சம் சப்ஸ்கிரைபர், 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னா, அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வீடியோல பார்க்கும்போது, நான் இப்போ கூட எனக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். 1,04,000 பேர் இருக்காங்க சப்ஸ்கிரைபர். அந்த அம்மா வந்து நான் 2 பேமெண்ட் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட நிறைய வீடியோஸ், ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 70-80 வீடியோ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அது மேலே போட்டிருப்பாங்க. பட் அவங்களோட அந்த அந்த 70-80 வீடியோ நல்லா டாபிக் போயிருக்கு. பட் அவங்க ரொம்ப கேஷுவலாக ஒரு நாவப்பழம் போய் பொறுக்கிறது, அவங்க கோயிலுக்கு போனது, அவங்க வீட்டுக்காரோட ஒரு வெளியூர் ட்ரிப் போனது, அந்த மாதிரி வீடியோலாம் கலெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு வீடியோஸ். ஆனால் ஆரம்பத்தில் வியூஸே போகலை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ஒரு 60 வீடியோ போடுற வரைக்கும் எனக்கு பெருசாக இல்லை. பட் அதுக்கப்புறம் தான் அது டெவலப் ஆச்சு. அதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது எனக்கு வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை திட்டுவார், எப்போ பார்த்தாலும் வீடியோ போட்டுட்டு இருக்கிற, உனக்கு வேற வேலையே கிடையாதா அப்படின்னு சொல்லி என்னை திட்டினார் எங்கள் வீட்டுக்காரரு அப்படின்னு ரொம்ப சோகமாக அந்த வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ 2 பேமெண்ட் வந்த உடனே அவர் சந்தோஷமாயிட்டாரு. பட் அது வரைக்கும் நான் அவரை கன்வின்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்தேன். ஒரு 5,000 வந்தது, 20,000 வந்தது. பட் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் அப்படிங்கும்போது வந்து அது பார்க்க பார்க்க ஆனந்தம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இனிமேல் வந்து என்ன வீடியோ போடுறது என் வீட்டுக்காரர் அலோவ் பண்ணுவார். அவர் வேலைக்கு போயிட்டாரு, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன். நாங்கள் எல்லாரும் சாட்டர்டே சண்டேல வெளியூர் எங்கே போகிறோம்னா அதை வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வீட்டில் இருந்தே ஜெயிக்கிற பெண்கள் ரொம்ப நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூப்ல. அதே போல் இந்த பிக் பாஸ் ரிவ்யூலாம் அந்த 100 நாள் தான், 100 நாளும் தெறிக்க விடுவாங்க. நம்ம வந்து டாப் 10ல இருக்கோம் இன்னைக்கும். டிசி விலாக் வந்து நீங்க பிக் பாஸ் தமிழ் 8 சீசன் 8ன்னு போட்டீங்கன்னா யூடியூப்ல கூகுள்லேயே வரும் நம்ம பேர். ஏன்னா நம்ம டாப் 10ல இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு பெருமை. 21,000 சப்ஸ்கிரைபர் தான். பட் இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு நல்ல பேர் வாங்கியிருக்கோம். விஜய் டிவியில போய் டிசி விலாக்னு சொன்னா அவங்களுக்கு தெரியுது. விஜய் டிவிக்கு நான் ஒரு தடவை இந்த பிபி கொண்டாட்டத்துக்கு போயிருந்தேன். சார் நீங்களா சார், வாங்க சார் அப்படின்னாங்க. பட் ஏன்னா வந்து இப்போ இந்த பிக் பாஸ் இனாகுரேஷன் ஃபங்க்ஷன் கூட கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எப்படி பிரபலம் அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கே தெரிஞ்சிடும். நம்ம அந்த சேனலை மட்டும் லாஸ்ட் இயர் 60 லட்சம் பேர், 62 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
லாஸ்ட் இயர் அந்த 100 நாள்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கோம். பட் சப்ஸ்கிரைபர் சரியா ஏறல, அது என்ன காரணம்ங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். பட் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பொலிட்டிக்கல் சேனல் 41,000 சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இது இன்னைக்கு வரைக்கும். ஸோ 41,000 பேர் என்னை நம்பி வந்திருக்காங்க. அதுவுமே கிட்டத்தட்ட 50-60 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க இது வரைக்கும் இந்த 3 வருஷத்துல. ஸோ அது மாதிரி நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. பட் அதுலேருந்து நம்ம சக்ஸஸ் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரெகுலராக வீடியோ போடுறது தான். அதாவது நம்ம சுமாராக பேசினா கூட மக்கள் வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத கேட்பதற்காக இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்காக இருந்தால் பொறுமையாக கேட்குறாங்க. அதை வந்து நீங்கள் பிடிச்ச விதமாக எப்படி பேசணும் அப்படிங்கிறத அந்த டெக்னிக்கை கற்றுக்கணும், அவ்வளோதான். கண்டென்ட் is the king அப்படிம்பாங்க யூடியூப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் உங்கள் கண்டென்ட் மக்களுக்கு பிடித்திருந்தால் திரும்ப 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 உங்களோட வீடியோவை வந்து பார்ப்பார்கள். அதனால ரொம்ப சோகத்தில் இருக்க யூடியூபர்கள் கவலையே படாமல் கீப் ஆன் போஸ்டிங் அப்படின்னு தான் அடிக்கடி சொல்லுவேன். அதே போல் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் போடுற வீடியோவை டெவலப் பண்ணுங்க. முன்னாடி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் வீடியோவை நீங்களே உங்கள் மொபைலில் பாருங்கள், யூடியூப்ல போய் பார்த்துறாதீங்க. மொபைலில் போய் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணதை பாருங்க. அதுலேருந்து ஏதாவது தவறுகள் இருக்குது, இதை நம்ம இப்படி மாற்றணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதை மாற்றுங்க. உங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும், டெய்லி கற்றுக்கணுங்க. நான் இப்போ அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் செய்திகள் படிக்கிறேன். இப்போ கூட பேப்பர் வாங்கிட்டு வந்தேன், படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஸோ செய்திகளை படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நீங்கள் பிழைக்க முடியும். அதே போல் காலையில் வாங்க பேப்பர் வாங்குவேன், மத்தியானம் பேப்பர் வாங்குவேன், சாயந்தரம் வாங்குவேன், வாங்கி படிச்சுக்கிட்டே இருப்பேன். பட் அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு அரசியல் சேனலில் சக்ஸஸ் ஆக முடியும். அதே போல் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, பொலிட்டிக்கல் சேனல் சார் நீங்கள் இது பேசுறீங்களா சார், இந்த மாதிரி ஒரு போய் இவரை பார்த்துருக்காரு சார், அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படிம்பாங்க. வந்து மெசேஜில் சொல்லுவாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம், அதில் வந்து. ஸோ அது மாதிரி நிறைய பேர் வந்து நமக்கு வந்து டிப்ஸ் கொடுக்குறாங்க. சார் இந்த இது நடந்தது சார், அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை, நீங்கள் பேசுங்க. ஸோ என்னன்னா நம்ம பேசுறதுல உள்ள ஆர்வம் இருக்கு இல்லையா, நம்ம எப்படி அதை சொல்றோங்கிறத பொறுத்து அது இம்ப்ரோவைசேஷன் ஆகுது. அதை தான் நம்ம கற்றுக்கணும். ஒரு விஷயத்தை நீங்க மனசு வச்சீங்க அப்படின்னா எங்கேயோ கொண்டு போகலாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பெண்மணி வீட்டில் குழந்தை இருக்காங்க, அந்த குழந்தைய பற்றின வீடியோ, அவங்க புருஷனோட சண்டை போடுற வீடியோ, இதெல்லாம் கூட போட்டுட்டு இருக்காங்க. ஜாலியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. 4.5 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. அவங்க எல்லாரும் போயிட்டாங்களா, மதியானம் குழந்தையோட விளையாடுற வீடியோ எடுத்து போடுறாங்க. அது 1 லட்சம் வியூஸ், 1.5 லட்சம் வியூஸ் போகுது அந்த குழந்தை பண்ற சேட்டை. ஸோ அதாவதுங்க, நீங்க கண்டென்ட் அப்படின்னா எதை வேணாலும் கண்டென்ட்டாக மாற்றலாம். ஸோ அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன் அடிக்கடி. ஸோ இந்த விஷயத்துல வந்து நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணுங்கிற அவசியம் கூட இல்லை. என்ன நடக்குதோ உங்க வீட்டில் அதையே வந்து வீடியோவா கன்வெர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச சமையலை பண்றீங்களா, அதை ஒரு வீடியோவா போடுங்க. ஒரே சேனல்ல கூட நீங்க எல்லா வீடியோவும் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த மக்கள் எதிர்பார்க்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒன்று ஒரு 10-15 வீடியோ போட்டீங்கன்னா ஒன்று வந்து நல்ல வியூஸ் போகும். அது ஏன் வியூஸ் போச்சுங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணணும். ஸோ அதே மாதிரி கண்டென்ட் திரும்ப திரும்ப போட முடியாது. ஆனால் வித்தியாசமான கண்டென்ட் அது ரிலேட்டடா நீங்க எப்படி வீடியோ போடுறீங்களோ அதை ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். Welcome welcome Suresh Bhaskar, எப்படி இருக்கீங்க?
வாருங்கள் வாருங்கள். இதுல யூடியூப் சேனல்ல யூடியூப் டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த சேனல் நீங்க எல்லாம் இது சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு போல இருக்கு, வந்திருக்கீங்க. Welcome welcome Suresh Bhaskar. So அதனால நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை ஒர்க் அவுட் பண்றீங்க, என்ன மாதிரியான வீடியோக்கள் நீங்க கிரியேட் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து நிறைய விஷயங்களை நீங்க அனலைஸ் பண்ண முடியும். உங்களுடைய தவறுகளை நீங்களே சுட்டிக்காட்ட முடியும். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கீப் ஆன் போஸ்டிங், அது ரொம்ப முக்கியம். அதே போல என்ன மாதிரி நான் வந்து சும்மா லைவ்ல தான் வந்து பேசிட்டு இருப்பேன். என்னோட மெத்தடே வேற, அதை நீங்க யாருமே ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் அது. என்னோட 6 சேனல் இருக்கு, 6 சேனல்லையும் டெய்லி நான் வந்து லைவ்ல 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ பேசிட்டு போயிட்டே இருப்பேன். அது வியூஸ் வருதா வரலையா கூட நான் பாக்குறது இல்லை. காரணம், இது ஒரு நேரத்துல திடீர்னு பார்த்தா ஒரு 100 பேர் வந்து நிற்பாங்க. அப்ப அன்னைக்கு அது டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு நான் சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை கூட பாக்குறது இல்லைங்க. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். காரணம், எனக்கு என்ன நேரம் இருக்கோ இதுல ஒரு அனுபவம் அவ்வளவுதான். இப்போ 281 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இந்த சேனல்ல. அது இன்னும் 2-3 மாசத்துல பார்த்தீங்கன்னா 2800 மாறிடும். அது எப்படிங்கிறத கேட்காதீங்க, தானா நம்மளை தேடி வருவாங்க. அது தானா நடக்கும் சில விஷயங்கள். அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். என்னோட ப்ரொஃபஷன் வேற, என்னோட ஃபீல்டுக்கான நான் வீடியோ எல்லாம் போடுறதும் கிடையாது, பார்க்கறதும் கிடையாது. ஏன்னா அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல்டு. அதனால இருக்கிற இதுல வந்து நான் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பேன். என்னை விட்டீங்கன்னா நான் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மக்களை நம்ம சென்றடைய வேண்டும், மக்களை நிறைய ரீச் ஆகணும். நம்ம என்ன ஒரு 10 லட்சம் பேருக்கா தெரிஞ்சிருக்கணும் நம்ம தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து. அப்போ என்னன்னா, என்னோட ஏதாவது ஒரு சேனல்ல ஒரு 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் என்னோட லைஃப் டைம் நான் ரீச் ஆகிட்டேன்னா அது எனக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் தாட். உட்காந்தா ஒரு 1000 பேர் வந்து லைவ்ல நிற்கணும்ப்பா, நாம பேசுறதை கேட்கறதுக்காக அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட தான் பண்ணிட்டு இருக்கேன். அது இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல கிளிக் ஆகிடும்னு நினைக்கிறேன் போற போக்க பார்த்தா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதனால யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய கத்துக்கலாங்க. இது வந்து ஒரு பெரிய கடல். நீங்க இந்த டாபிக் தான் அந்த டாபிக் தான் இல்லைங்க. ஒண்ணுமே இல்லாம ஒரு நடைப்பயணம் போறவர் கூட லட்சக்கணக்கில் வியூஸ் வச்சிருக்காரு. அவர் போற இடத்துல போய் ஷார்ட்ஸ் போடுறது, சாப்பிட்ற இடத்துல அந்த சமையல் பண்றது அப்படியே வீடியோ எடுத்து போடுறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சக்சஸ் ஆகும் அப்படின்லாம் இல்லை. மக்களுக்கு உங்களை பிடிச்சிருந்தா சும்மானாச்சும் வந்து உங்க சேனலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுதான் அங்கே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கீப் ஆன் போஸ்டிங். எப்போவுமே வந்து கண்டென்ட் is a king, அதை மறந்துடாதீங்க. நீங்கள் என்னதான் வந்து தலைப்பு போட்டாலும், என்னதான் வந்து நீங்கள் எஸ்இஓ ஒர்க் அவுட் பண்ணி போட்டாலும், போகாத வீடியோ வந்து வியூஸ் போகாத சேனல்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வருவீங்க. உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நிச்சயமாக நான் அதற்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன். Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். Thank you.